வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நாங்கள் ஷாப்பிங் வந்திருக்கோம். வாங்க சாப்பிட்டுட்டு போகலாம். வாங்க ஹோட்டலுக்கு வந்து ஹோட்டலில் சாப்பிட்டு போகலாம் வாங்க.
இப்போ நேராக போட்டு, இப்போ நேராக போட்டு.
ஆ சரிப்பா. நல்லா இருக்கா? சரிப்பா.
அந்த டேபிள் மட்டும் ஒட்டி கொடு.
உனக்கு என்ன என்னென்ன வேணும்?
வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். என்ன புக் பண்ணலாமா?
லிமிட் மீல்ஸ் இருக்கானே? லிமிட் மீல்ஸ்
லிமிட் இருக்கு, அன்லிமிட் இருக்கு.
லிமிட்னா எவ்வளோ?
89.
லிமிட்டில் ஒன்று கொடுத்துருங்க சின்ன பிள்ளைங்களுக்கு. அன்லிமிட்டடில் ஆறு பேரில் மொத்தம் chicken rice, white rice, noodles.
வேறு ஸ்டார்டர்ஸ் ஏதாச்சும்? நம்ம கடையில் special chicken, Guntur chicken, Jupia chicken, Sultania chicken, Jafra chicken இருக்கு. கம்சிகோ லாலிபப் இருக்கு, பிளாக்.
இது எங்கே? சிக்கன் ரைஸ், நூடுல்ஸ், தயிர் சாதம், சாப்பாடு.
Sauce, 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 sauce.
Friends, ஹோட்டலுக்குலாம் போயிட்டு வந்துட்டோம். இப்போ காலையில் எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் எங்களுடைய டிசம்பர் பூ வந்து ரொம்ப ஒரு மாதிரி இலைச்சுருட்டு நோய் மாதிரி வரவும் வெட்டி விட்டுட்டோம். அந்த வெட்டி விட்ட களையில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பூ. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, எவ்வளோ பூ பூத்துருக்கு டிசம்பர் பூ. நல்லா இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கா? லைக் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், இந்த பூ, இது இந்த பூவை இது ஆன்லைனில் வாங்கினது. இங்கே ஒரு கலரை பாருங்கள், கலர் என்ன கலர் அழகாக இருக்குது பாருங்க. இங்கே இருக்கு, இங்கே பாருங்க. இது வந்து ராமர் டிசம்பர் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ராமர் டிசம்பர் பறிச்சுட்டு வரேன். நான் பறிச்சுட்டு வரேங்க. காட்டு காட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, ராமர் டிசம்பர். இங்கே பாருங்க, அழகாக இருக்குல்ல? இது ரொம்ப இப்போ பூத்த உடனே உங்களுக்கு வீடியோ போடுறோம். அதனால் இது அழகான பூ. இந்த பூக்கள்லாம் வளர்க்குறதுக்கு ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப சிம்பிள், எந்த ஒரு மெயின்டைனுமே இல்லை. இந்த இலைச்சுருட்டு நோய் வந்ததுனால தான் ஃப்ரெண்ட்ஸ் இவ்வளோ தூரத்துக்கு இதானுச்சு. இல்லைன்னா இன்னும் ரொம்ப ரொம்ப பூ பூத்துருக்கும். இவங்க இந்த இலைச்சுருட்டு நோயினால தான் இவ்வளோ பூவும். இதை நாங்கள் எல்லாத்தையும் உடச்சி விட்டுட்டேன் வேண்டான்னு. அதை பார்த்தா இவ்வளோ பூ பூத்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு? இங்க பாருங்க. இங்க பாருங்க, கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கா?
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.